உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
உச்சநீதிமன்ற உத்தரவை பின்பற்றி அரசு பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அடுத்த ஆண்டு மூன்று முறை சிறப்பு ஆசிரிய தகுதி தேர்வு நடத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்த நிலையில் ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தேர்வு நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களில் ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக பணியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தவறினால் ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு பெற வேண்டும் என்று கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி அரசு பள்ளிகளில் பணியாற்றும் இரண்டு லட்சம் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வை நடத்த அரசு முடிவு செய்தது. இந்நிலையில் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன் வெளியிட்ட அரசாணையில் அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மூன்று முறை நடத்தப்படும். இந்த மூன்று தேர்வுகளிலும் எத்தனை பேர் தேர்ச்சி பெறுகிறார்கள் என்பதை பொறுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிலும் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிவிப்பில் ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் இப்போது பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு நடத்தப்பட உள்ளது. வரும் நவம்பர் கடைசி வாரத்தில் தகுதி தேர்வு தொடர்பான அறிவிப்பு வெளியாக உள்ளது. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இடைநிலை ஆசிரியர்களுக்கான தாள் ஒன்றும், இருபத்தி ஐந்தாம் தேதி பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தாள் இரண்டும் நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளது.